வரும் காலங்கள் Bore அடிக்கும் Market-ஆக இருக்குமா? ரொம்ப எக்ஸைட்டிங்கான ஒரு மார்க்கெட்லேயே நம்ம ரொம்ப வருஷம் ட்ராவல் பண்ணிட்டோம். 2-3 வருஷம் மார்க்கெட் இப்படி இருக்கிறதுங்கிறது உண்மையிலேயே ட்ரேடர்ஸ்க்கு ஒரு வரப்பிரசாதம். ஏன்னா சொல்கிறதெல்லாம் ஏறும், எல்லாரும் நம்மளை ஃபாலோ பண்ணுவாங்க, நம்ம சொன்னால் ஏறிடுன்ற அளவுக்கு நம்ம மேலே வந்து அந்த மாற்றம் உக்காந்துக்கும். ஒரு பங்கு விலை ஏறுறதுங்கிறது நம்மனால இல்லை, ஆனாலும் அந்த அளவுக்கு நம்மளை நம்பக்கூடிய அளவுக்கு மார்க்கெட் ஒரு நல்ல ஒரு ரெப்புடேஷனை பீப்புளுக்கு கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு மார்க்கெட்டை கடந்து இன்றைக்கி வந்திருக்கோம். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டை அந்த மாதிரி நீடிக்குமான்னு கேட்டிங்கன்னா உறுதியாக நீடிக்காது. அதை நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். கரெக்ஷன் வரும்போது ஒரு ஸ்டாக் விழுந்துச்சுன்னா ஈஸியாக 10% கீழே வந்துருங்கிறத இப்போ நம்ம மறுபடியும் உணர ஆரம்பிச்சிருக்கோம். இந்த கரெக்ஷன் 10% நிற்குமா அப்படின்னு என்ன கேட்டிங்கன்னா என் பார்வையில் நிற்காது. ஒரு ஸ்டாக் ரொம்ப ஹை வேல்யூவேஷன்லேருந்து கீழே வரும்போது அதுக்கு ஒரு ஷார்ட் பிரீஃப் கரெக்ஷன் இருக்க வாய்ப்பு இல்லை. ஒரு ப்ரொலாங்டு கரெக்ஷன் தான் அதுக்கு வரணும். அந்த கரெக்ஷனில் நமக்கு 3ல் 1 பாகம் வரைக்கும் வேல்யூவேஷன் குறைய வாய்ப்பு இருக்குது. பட் அது ஒரேடியே ஸ்ட்ரெயிட்டாக போய் அங்கே நிற்காது. ஸோ ஒரு 10% இறங்குது, அங்கேருந்து ஒரு 4% ஏறும், அங்கேருந்து மறுபடியும் ஒரு 7-8% இறங்கும், அங்கேருந்து மறுபடியும் ஒரு 3-4% ஏறும், அங்கேருந்து மறுபடியும் ஒரு 10% இறங்கும். இப்படித்தான் அந்த ஏற்ற இறக்கங்கள் தொடர்ந்து நம்மளை போட்டு பார்த்துரும். இன்னைக்கு பாருங்க, ஒரு உதாரணம் சொல்கிறேன். நீங்கள் வாங்கின ப்ரைவேட் பேங்க்ஸ் வாங்கிட்டு கிட்டு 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 கிட்டுன்னு மேலே போயிருக்கும். நான் சொல்கிறது கிட்டத்தட்ட எல்லா ப்ரைவேட் பேங்க்குக்கும் பொருந்தும். ஒரு லோலேருந்து ஒரு ஹை வரைக்கும் போயிருக்கு. போயிட்டு என்ன ஆகுதுனாக்கா அங்கேருந்து ஒரு 10% ட்ராப் வரும், அல்லது 12%, அங்கேருந்து ஒரு 4-5% மேலே போகும், மறுபடியும் இறங்கும். ஸோ நீங்கள் ஒரு ஸ்டாக்கில் ஒரு பீக் வேல்யூவேஷனை பார்த்துட்டு மறுபடியும் அது வரும் அப்படின்ற அடிப்படையில் இந்த கரெக்ஷன் வரும்போதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ஆவரேஜ் பண்ணுவீங்க. ஆனால் நீங்கள் வாங்கின அப்புறம் கொஞ்சம் ஏறும், அப்புறம் நீங்கள் வாங்கின விலைக்கு கீழே இறங்கும். இப்படி லோவர் டாப் லோவர் பாட்டம்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு சந்தை சூழல் நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்கோம். வேறாஸ் நம்ம எல்லாருமே ஈஸியாக பணம் பண்ண மார்க்கெட் எதுனாக்கா நியூ ஹைஸ் ஃபார்ம் பண்ணக்கூடிய மார்க்கெட். இந்த மார்க்கெட்டில் இங்கேருந்து நியூ ஹைஸ் ஃபார்ம் ஆக வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா எனக்கு அது ரொம்ப குறைவான பங்குகளில் ரொம்ப குறைவான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். So the prospects are definitely weak, chances are low of seeing a market where stocks keep forming new highs. அந்த களம், அந்த சந்தை சூழல் முடிஞ்சிருச்சு.
இப்போ எலெக்ஷன் வேறு வருது. எலெக்ஷன் சம்மந்தப்பட்ட எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு எதிர்பார்ப்பு இருக்குங்க. ஒரு எதிர்பார்ப்பு வந்து ரொம்ப டிசைசிவ் மேண்டேட்டை இப்போ ஆட்சியில் இருக்கக்கூடிய என்டிஏக்கே இந்தியா கொடுக்கும் என்பது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். இன்னொரு எக்ஸ்பெக்டேஷன், ஆஹா இந்த ப்ரெடிக்ஷன்லாம் சரியில்லை, இந்த அளவு மேண்டேட் இருக்காது, அட்லீஸ்ட் இதோட பெட்டர் மேண்டேட் வரும், சொல்ல முடியாது, 2004 மாதிரி ஒரு அப்செட் வரலாம் அப்படின்ற ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட்டு இருக்குது. பட் 100 பேர் எடுத்துக்கிட்டால் என்டிஏ திரும்பி வரும், அதுவும் தம்பிங் மெஜாரிட்டியோட வரும்னு நினைக்கிறவங்க 80 பேர் இல்லை 90 பேர் இருக்கலாம். இந்த கேம்பில் ஒரு 5லேருந்து 10 பேர் இருந்தாலே அதிகப்படி. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய எலக்டோரல் எக்ஸ்பெக்டேஷன். பட் இந்த எக்ஸ்பெக்டேஷன் மாறிட்டே இருக்கும். சட்டா பசார் டெய்லி எவ்வளோ சீட்டு வரும்னு சொல்லிக்கிட்டே இருப்பான். அது பெட்டு எல்லாரும் போட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த செஃபாலஜிஸ்ட், அதாவது போய் ஒப்பீனியன் போல் எடுக்கிறவங்க இது வரைக்கும் ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க. இனிமேல் அவங்க நம்பர் கொடுக்க முடியாது. ஏன்னா இப்போ எலெக்ஷன் நோட்டிஃபை ஆயிடுச்சு. போலிங் எல்லாம் முடிஞ்சு கடைசி ஓட் காஸ்ட் ஆகிற வரைக்கும் அவங்களால எதுவும் சொல்ல முடியாது. கடைசி ஓட் காஸ்ட் ஆன பிறகு அன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு சொல்லுவாங்க யார் வருவாங்கன்னு. கவுண்டிங்க்கு முன்னாடியே நமக்கு தெரிஞ்சிடும். ஸோ அந்த நாள் வர்றதுக்கு ரொம்ப நேரம் இருக்கும், உங்கள் எல்லாருக்கும் தெரியும். Because it's prolonged election, அதுக்கு நிறைய டைம் இருக்குது. ஸோ இந்த இடைப்பட்ட காலத்தில் சட்டா பசார் சொல்கிறத வச்சு தான் மார்க்கெட் மூவ் ஆகிட்டே இருக்கும். At the same time results வர ஆரம்பிச்சிடும். என்ன ரிசல்ட்னா எலெக்ஷன் ரிசல்ட் இல்லை, கார்ப்பரேட் ரிசல்ட் வர ஆரம்பிச்சிடும். இப்போவே ஏப்ரல் பிறந்த உடனே நிறைய கம்பெனிஸ் வந்து செகண்ட் வீக் ஏப்ரலில் ரிசல்ட் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த ரிசல்ட்ஸை வந்து மார்க்கெட் ஸ்லோவாக டிஸ்கவுண்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ எக்கச்சக்க நியூ ஹை ஃபார்ம் பண்ண மார்க்கெட்லேருந்து நம்ம ரிசல்ட் சீசனை நோக்கி போயிட்டுருக்கோம். நியூ ஹை ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் நிறைய கம்பெனிஸ் வந்து லோவர் டாப் ஃபார்ம் பண்ணுறாங்க. ஒரு டிப்பு வருது, அங்கேருந்து மறுபடியும் ஸ்டாக் ப்ரைஸ் உயருது. ஆனால் பழைய ஹையை தொடர்றதில்லை, அதை விட குறைவான ஒரு விலையை எட்டிட்டு அங்கேருந்து மறுபடியும் இறங்க ஆரம்பிக்குது. ஸோ ஏற்கனவே ஃபார்ம் பண்ண அந்த கரெக்ஷனோட இன்னொரு பெரிய கரெக்ஷன் வருது, அங்கேருந்து மறுபடியும் உயருது. இந்த சைக்கிள் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் நியூ ஹை வரும், நம்ம வாங்குற ஸ்டாக்கில் நம்ம ப்ராஃபிட்டை பார்ப்போம்னு வெயிட் பண்ணுறவங்கெல்லாம் இந்த மார்க்கெட்டில் Bore அடித்து கடுப்பாயிடுவாங்க. சரி சார், எலெக்ஷன் ரிசல்ட் வந்தால் எல்லாம் மாறிடுமா, அல்லது அந்த லாஸ்ட் டே போலிங் முடிஞ்ச அப்புறம் வரக்கூடிய எக்ஸிட் போல் வந்தால் மாறிடுமானாக்கா மாறாது. பட் ஃபியூ டேஸ் எக்ஸைட்மெண்ட் வரும். ஏன்னா இன்னைக்கு ரீஎலெக்ஷன் ஆஃப் என்டிஏங்கிறது ஃபுல்லி டிஸ்கவுண்டட் என்னை பொறுத்த வரைக்கும். அதில் ஒன்றும் டிஸ்கவுண்ட் பண்ணுறதுக்கு இல்லை. ஒருவேளை இந்த எலெக்ஷனில் ஒரு பெரிய அப்செட் வந்ததுன்னா அது டிஸ்கவுண்டட் இல்லை. Okay, market is not mentally ready for a change in regime, அதை உறுதியாக நம்ம நம்பலாம். அப்படியே நடந்தால் மார்க்கெட் மேலே போகாது, ஒரு சில நாட்கள் வெகுவாக கீழே தான் போகும், அதில் டவுட்டே கிடையாது. ஒரு நாள் வந்து சென்செக்ஸ் நிஃப்டி ரெண்டுமே லோவர் சர்க்கியூட் போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. 2004 நடந்த இந்த விஷயம் உறுதியாக திருப்பி நடக்கும்.